Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சமுத்திரன் எழுத்துக்கள், தொகுதி மூன்று, கலை இலக்கிய சமூக அரசியல் விமர்சன பார்வை. எழுதியவர் மைத்ரேயி சபாரட்ணம். வாசிப்பவர் சிவசங்கரன். இக்கட்டுரைகளின் அமைப்பில் உள்ள ஒரு பொதுத்தன்மை என்பது வரலாற்று பின்னணியை தருதல், கட்டுரை பொருளை அறிமுகம் செய்தல், அது தொடர்பான கருத்துக்கள் கேள்விகளை எழுப்புதல், அது உள்ளடக்கி இருந்திருக்கக்கூடிய அல்லது அது செல்ல வேண்டிய பாதை பற்றிய தனது கருத்தை தருதல் என்பனவாகும். இதை ஒரு நூல் விமர்சனத்துக்கான ஒரு டெம்ப்ளேட் என்று கூட பார்க்கலாம். சமூகம் என்ற விடயம் மிகவும் பரந்தது. அதன் மீதான விமர்சனம் என்பது பல கோணங்களில் செய்யப்படலாம். இந்நூலில் திரு சமுத்திரன் அவர்களின் விமர்சன பார்வை சமூகம் தொடர்பான எந்த அம்சங்களின் மீது விழுந்திருக்கிறது என்பதை நூல் அறிமுகத்தின் வரைவிலக்கணத்திற்கமைய மேலோட்டமாக பார்ப்பதே இவ்வறிமுகத்தின் நோக்கமாகும். எனவே நான் இவ்வறிமுகத்தில் இந்நூலின் உள்ளடக்கம், இதில் காணப்படும் வரலாற்று பார்வை, எமது புலம்பெயர் வாழ்வை ஆவணப்படுத்தலில் இதன் பங்களிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தலாம் என எண்ணுகிறேன். முதலில் இக்கட்டுரை தொகுதி பற்றிய சில அடிப்படை தகவல்கள். இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் இடையில் எழுதப்பட்ட பனிரெண்டு கட்டுரைகளின் தொகுப்பு ஆகும். இக்கட்டுரைகளில் முதல் இரண்டு இலங்கையில் எழுதப்பட்டவை. ஏனையவை சமுத்திரன் நோர்வேயிற்கு வந்த பின் எழுதப்பட்டவை. இக்கட்டுரைகளில் சமுத்திரன் அவர்கள் தான் வாசித்து சுவைத்த சில நூல்கள் மற்றும் பார்த்து ரசித்த அரங்க நிகழ்வுகள், அவதானித்த புலம்பெயர் இலக்கிய போக்கு ஆகியவை தன் மனதில் ஏற்படுத்திய சிந்தனைகளை பதிவு செய்திருக்கிறார். நூல் விமர்சனம் என்ற வகைக்குள் நோர்வே வாழ் தமிழ்க் கவிஞர்களின் கவிதை தொகுப்பான துருவச்சுவடுகள், கனடிய எழுத்தாளர் கௌரியின் ஆத்திரமும் கவித்துமான துன்பியலும் ஆன அகதி, மு. தலையசிங்கத்தின் ஒரு தனி வீடு, எஸ் வி ராசதுரையின் இந்து இந்தி இந்தியா, சோமேச சுந்தரி கிருஷ்ணகுமாரின் மாற்றமும் மரபு பேணலும், சரவணனின் தலித்தின் குறிப்புகள், எம் வாமதேவனின் சுயசரிதையான குன்றிலிருந்து கோட்டைக்கு, மௌனகுருவின் கூத்த யாத்திரையான கொண்டதும் கொடுத்ததும் ஆகிய எட்டு கட்டுரைகள் அடங்கும். அரங்க நிகழ்வுகள் பற்றிய விமர்சனம் என்ற வகைக்குள் பாலேந்திராவின் மழை நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, கவிதாவின் அசையும் கவிதைகளும் ஞானரதம் நடன நாடகமும் இரண்டாயிரத்தி பதினெட்டு அடங்குகின்றன. புலம்பெயர் தமிழ் இலக்கியம் பற்றிய வரலாற்று பார்வை என்பதில் ஈழத் தமிழர் போராட்டத்தில் புலம்பெயர் எழுத்தாளரின் பங்கு, புலம்பெயர் தமிழ் இலக்கியத்தின் எதிர்காலம் பற்றி சில கேள்விகள் ஆகியவை உள்ளன. இக்கட்டுரைகளை மேற்கூறியவாறு நூல் விமர்சனம், அரங்க நிகழ்வு விமர்சனம், புலம்பெயர் இலக்கியம் பற்றிய பார்வை என்று வகைப்படுத்த முனைவது ஒரு வசதி கருதிய பரிமாண சித்தரிப்பே. இக்கட்டுரைகளுக்கிடையே சில பொது அம்சங்களும் இன்டர்செக்ஷன்ஸ் காணப்படுகின்றன. இவற்றினோடு இழையூடும் அரசியலை சமுத்திரனின் மார்க்சிய பார்வை வர்க்கம், பால், சாதி, இன அடக்குமுறைகள், சமூக அநீதிகள் என்ற வகைகளாக தொட்டுச் செல்லும். எனினும் இக்கட்டுரைகளை வாசித்து முடித்தபோது பிரதான பொதுமை என என் மனதில் தோன்றியது இக்கட்டுரைகளில் நிரவி நிற்கும் வரலாற்று பார்வை. வரலாறு, அதன் இயங்கியல், கட்டுரை பொருளுக்கு பொருத்தமான வரலாற்று சம்பவங்களை கட்டுரை பொருளுடன் இணைத்து அதை வாசகர்கள் இலகுவாக புரிந்து கொள்வதற்கு தேவையான பின்னணியை தருதல், குறிப்பாக வாசகர்களுக்கு பரிச்சயமில்லாத காலப்பகுதியில் எடுத்துக்காட்டாக காலனிய காலம் தொட்டு சுதந்திரத்துக்கு பின்னான காலம் வரை நடந்தவற்றை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். இந்த அறிமுகம் கட்டுரையை வாசிப்பதற்கு தேவையான முன் தகவல்களை தந்து வாசகர்களை தயார்படுத்துகிறது. இந்த புட் இன்டு பெர்ஸ்பெக்டிவ் என்பது கட்டுரையை வாசித்து கொண்டு போகும்போது கட்டுரை பொருள் பற்றி ஒரு மனப்படத்தை மெமரி மேப் வரைய வாசகர்களுக்கு மிகவும் உதவுகிறது. மேலும் இக்கட்டுரைகளின் அமைப்பில் உள்ள ஒரு பொதுத்தன்மை வரலாற்று பின்னணியை தருதல், கட்டுரை பொருளை அறிமுகம் செய்தல், அது தொடர்பான கருத்துக்கள், கேள்விகளை எழுப்புதல், அது உள்ளடக்கி இருந்திருக்கக்கூடிய அல்லது அது செல்ல வேண்டிய பாதை பற்றிய தனது கருத்தை தருதல் என்பனவாகும். இதை ஒரு நூல் விமர்சனத்துக்கான ஒரு டெம்ப்ளேட் என்று கூட பார்க்கலாம். ஒரு நூலை விமர்சிக்கும் போது அந்நூலின் பேசுபொருளை புரிந்து கொள்வதற்கான அரசியல், சமூக பின்புல வரலாற்றை தருதல் என்பதற்கு மாற்றமும் மரபு பேணுதலும் நூல் விமர்சனத்தை உதாரணமாக கூறலாம். இந்து சாதனம் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐம்பத்தி ஒன்று காலப்பகுதியில் திரு மா வே திரு ஞானசம்பந்த பிள்ளை அவர்கள் எழுதிய ஆக்கங்களை தொகுத்து சோமேச சுந்தரி கிருஷ்ணகுமார் இந்நூலை ஆக்கியுள்ளார். இந்நூலின் காலப்பகுதி கருதி அக்கால பின்புலத்தை புரிந்து கொள்ள சமுத்திரன் தரும் வரலாற்று பின்னணி மிகச் சரிவாக பல விடயங்களை தொடுகிறது. பிரித்தானிய ஆட்சி, அவர்களின் ஆட்சி தந்திரம், சமூகத்தில் உயர்நிலையில் உள்ள உள்ளூர் ஆட்களை கொண்டு பரப்பை நிர்வகித்தல், அதற்கு தேவையான ஆங்கில கல்வியை வழங்கும் மிஷனரிமார்கள், கூடவே கிறிஸ்துவ மதத்தை பரப்புதல், கிறிஸ்துவ ஆதிக்கத்தை குறைப்பதற்கு ஆறுமுக நாவலர் ஆங்கிலம் கற்பிக்கும் சைவ பாடசாலைகளின் தோற்றுவித்தல், சைவ பரிபாலன சபை நிறுவப்பட்டமை, சைவத்தை நிலைப்படுத்துவதன் பக்க விளைவாக சனாதன தர்மமும் பெண் அடக்குமுறை கருத்துக்களும் வலுப்பெறுதல், ஆங்கில கல்வி தந்த அரச உத்தியோகம், அது உருவாக்கிய பணபலமுள்ள தமிழ் மத்திய வர்க்கம், இத்தமிழரின் வாழ்வில் பிரித்தானிய கலாச்சார தாக்கம், அக்காலத்தில் வளரும் தமிழ் அரசியல் அமைப்புகள், இளைஞர் காங்கிரஸ், யாழ் இளைஞர் காங்கிரஸ், சிங்கள அரசியல் அமைப்புகள், அநாகரிக தர்மபாலாவின் சிங்கள பௌத்த மறுமலர்ச்சி இயக்கம், சூரியமல் இயக்கம், டொனமூர் சீர்திருத்தமும் சர்வசன வாக்குரிமையும் சமூகத்தில் அது எழுப்பிய விவாதங்களும் என இப்படியே அடுக்கிக் கொண்டு போகலாம். சரவணனின் தலித்தின் குறிப்புகள், வாமதேவனின் சுயசரிதை பற்றிய கட்டுரைகளில் அடிமை ஒழிப்பின் பின் காலனித்துவ ஆட்சியாளர் தமது காலனிகளில் இருந்து வேலைக்கு என ஆட்களை வேறு நாடுகளுக்கு நகர்த்துதல், தமிழ்நாட்டிலிருந்து தேயிலை தோட்டங்களில் வேலை செய்ய ஆட்களை கொண்டு வருதல், மலையக தமிழரின் வாழ்நிலைமைகள், அங்கு காணப்படும் சாதியம், அரசியல் என்பன விவரணப்படுத்தப்பட்டுள்ளன. கலை இலக்கியம் தொடர்பான வரலாற்று பின்னணியை பற்றி கூறும் கட்டுரைகளில் ஒன்று மௌனகுருவின் கூத்த யாத்திரை. கூத்து பற்றி மௌனகுரு இளைஞனாக இருந்தபோது காணப்பட்ட சமூக பார்வை, அது எவ்வாறு சமூக சுரண்டலை இருக்கும் சமூக அமைப்பை ஏற்க வைக்கும் போதைப் பொருளாக அமைந்தது. இன்னொன்று பாலேந்திராவின் மழை நாடகத்தை பற்றி கூறும்போது சமகாலத்தில் காணப்பட்ட ஏனைய நாடக கலைஞர்கள் அவர்களின் படைப்புகள் மௌனகுருவின் கூத்து பற்றியோ கவிதாவின் அசையும் கவிதைகளும் ஞானரதமும் பற்றியோ கூறும்போது எவ்வாறு பாரம்பரிய கலைகளுள் நவீன கருத்தாடலை உள்வாங்கி அவற்றை மேலும் வாழும் கால சமூகத்துக்கு பொருத்தமானதாக பரிணமித்து இருக்கிறார்கள். மற்றைய மொழிகளில் காணப்படும் இப்போக்கு பற்றிய குறிப்புகள் என வரலாறு விரியும். மொத்தத்தில் தமிழர் அரசியல் சமூக வரலாறு தொடர்பான குறிப்புகள் காலனிய காலத்திலிருந்து சுதந்திர இலங்கையினூடாக இன்று வரை என அவரது கட்டுரைகளில் காண கிடைக்கிறது. இக்கட்டுரைகளில் நான் காணுகிற அடுத்த முக்கிய அம்சம் ஆவணப்படுத்தல்.
எண்பதுகளில் குறிப்பாக மேற்கு நாடுகளுக்கு பெருமளவில் புலம்பெயர் முதலாம் சந்ததி என்று சொல்லக்கூடிய நாம் இப்போது எமது மாலை பொழுது அல்லது அந்திம காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எமது வருங்கால சந்ததியினர் தமது வேரை தேடும் போதோ அல்லது ஒரு சமூக ஆய்வு மாணவர் புலம்பெயர் தமிழ் வாழ்வை பற்றி ஆய்வு செய்யும் போதோ அவர்களுக்கு நாம் எதை விட்டுச் செல்கிறோம் என்று எண்ணி பார்க்கும்போது சமுத்திரனின் கட்டுரைகள் நிச்சயமாக ஒரு சிறு பங்களிப்பை குறிப்பாக நோர்வேயை பொறுத்தவரை செய்துள்ளன என்று கூறலாம். நோர்வே வாழ் தமிழ் கவிஞர்களின் கவிதை தொகுப்பான துருவச்சுவடுகள், கனடிய எழுத்தாளர் கௌரியின் அகதி, கவிதாவின் அசையும் கவிதைகளும் ஞானரதம் நடன நாடகமும், ஈழத்தமிழர் போராட்டத்தில் புலம்பெயர் எழுத்தாளரின் பங்கு, புலம்பெயர் தமிழ் இலக்கியத்தின் எதிர்காலம் பற்றி சில கேள்விகள் என்பன பற்றிய கட்டுரைகள் இந்த வகைக்குள் அடங்கும். ஈழத்தமிழ் போராட்டத்தில் புலம்பெயர் எழுத்தாளரின் பங்கு என்ற கட்டுரையில் சுவடுகள் நோர்வே, தூண்டில் ஜேர்மனி மற்றும் ஐரோப்பாவில் வெளிவந்த சஞ்சிகைகளில் இனம் காணக்கூடிய பொது அம்சங்கள், அவற்றில் தோன்றும் புதிய போக்குகள், தமிழ் இலக்கியத்தை இன்னொரு பரிமாணத்துக்கு எடுத்துச் செல்லும் என்ற எதிர்பார்ப்பு, நம்பிக்கையை தருதல், புலம்பெயர் இலக்கிய தன்மையை போக்கும் நிர்ணயிக்கும் காரணிகள், புலம்பெயர் சமூகத்தின் எழுத்தாளர்களின் அரசியல் சமூகவியல் நிலைமைகள், ஈழத்திலும் புகலிடத்திலும் எமது தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய நாம் தேடும் வழிவகைகள், புலம்பெயர்ந்தோரின் வகைகள், அவர்கள் எதிர்நோக்கிய பிரச்சினைகள், பிரச்சார இலக்கியங்களின் தோற்றம், எழுத்துச் சுதந்திரம், இறுதியில் புலம்பெயர் இலக்கியம் எவ்விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும், இங்கு நாம் உள்வாங்கிய புதிய கலாச்சாரத்தினூடாக தாய்நாட்டின் கலாச்சார மாற்றத்துக்கு உதவ முடியுமா என்பன போன்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. நீண்ட கால பகுதியில் எழுதப்பட்ட கட்டுரைகளை தொகுக்கும் போது அன்று எழுதிய போக்குகள், எதிர்வு கூறல்கள் காலப்போக்கில் எவ்வாறு அமைந்தன என மதிப்பிடும் வாய்ப்பு கிடைக்கின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக இரண்டை கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர்லினில் நடந்த இலக்கிய சந்திப்பில் தமிழ் இலக்கியம் இதுவரை கண்டிராத புதிய பரிமாண முகிழ்ப்பு என்று தோன்றிய புலம்பெயர் இலக்கியம் எவ்வாறு இரண்டாயிரத்தி ஒன்றில் பாரிஸில் நடந்த இலக்கிய சந்திப்பின் போது இறந்து போய்க் கொண்டு இருக்கிறது என அவர் மீள் மதிப்பீடு செய்கிறார். சில இயக்கங்களின் இடதுசாரி போக்குகள் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் செய்த தனது கணிப்பீடுகள் அதீதமானவை என இரண்டாயிரத்தி பதினேழில் எழுதிய பிற்குறிப்பில் குறிப்பிடுகிறார். சுருக்கமாக கூறின் இக்கட்டுரைகளில் அவதானிக்கக்கூடியதாக இருப்பது சமுத்திரனின் சமூகம் பற்றிய கூரிய அவதானிப்புகளும் சமூகத்தின் இயங்கியலை வரலாற்றின் பின்னணியில் விளக்க உதவும் பரந்த அறிவும் அவற்றை தனது கண்ணோட்டத்தில் தொகுத்து வழங்கும் திறனும் பொருத்தமான இடத்தில் தனது விமர்சனம், கருத்து, கேள்விகளை எழுப்புதலும் ஆகும். எனது இந்நூல் பற்றிய இந்த அறிமுகம் ஒரு நுண் அறிமுகம்தான். ஆனால் முழுவதையும் வாசிக்கும் போதுதான் அதுவரையும் பரந்த காட்சி எமக்குள்ளே விரிவதை ரசிக்கலாம். நன்றி.